அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், உழவர் தின வாழ்த்துக்கள். விவசாயம் பெருகிறதுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை பயன்படுத்துறது நல்லது. ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரல் வெஜிடபிள்ஸ், ரைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிறது விவசாயிகளுக்கு நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும். எப்படியே போச்சுன்னா அப்புறம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பதிவுக்கு போகலாம். இந்த பதிவில் இன்றைக்கி தேதி பஞ்சாங்கம் பார்த்திங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் ஒன்றாம் தேதி. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு நிறைய சொல் வழக்கு இருக்குது. அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பல காரணங்கள் அதில் இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி இருக்குது இரவு வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் காலையில் பத் காலையில் பத்து மணி மர வரைக்கும் சதயம் நட்சத்திரம் இது இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரமும் இரவில் இருக்கிறதுக்கு இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு இரவு உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது சித்த யோகம் வர்றதுக்கு இருக்குது. இன்றைக்கி பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல உகந்த நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வைக்கலாம். அதுக்கு பிறகு வந்து ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலையில் யாரும் பொங்கல் வைக்க மாட்டீங்க. ஆனாலும் நேரம் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு மணி வரைக்கும் நல்லா இருக்குது. இன்றைக்கி கரிநாளாக இருக்குது. அதனால் புதிய முயற்சிகளை செய்கிறது தவிர்க்கிறது நல்லது. ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தி நாலுக்கு இருக்குது. அப்போது முடிஞ்ச அளவுக்கு ஒம்போதுலேருந்து பத்து மணிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும். மாலை பார்த்திங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா நாலு முப்பதுலேருந்து ஆறு முப் ஆறு மணி வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது.
இப்போது ராசி பலன் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயிலாக வேணால் ஷார்ட்டாக போயிடலாம். ஏன்னா பண்டிகை நாள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்றது ஒரு வாழ்த்தோட இன்றைக்கி மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமாக நிலச்சிருக்கும். பசங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் போட்டி பொறாமைகள் இருக்காது. அதே மாதிரி ஆன்மீக காரியங்களில் கோயிலுக்கு போகிறது இன்றைக்கி வந்து மன மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். இரண்டாவது ராசி ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். வீண் செலவுகளும் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சமாக டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து தெய்வ வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மூணாவது ராசியான மிதுன ராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியத்தை கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் தைரியமாக செஞ்சு முடிக்கலாம். பசங்க வழியில் எதிர்பாராத செலவுகள் செய் செய்வாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தர மாதிரி இருக்கும். உறவினர்கள் மூலிமா இன்றைக்கி நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலையாகவும் இருப்பீங்க. சந்திராசிரமம் வேறு இருக்குது. அதனால் பயணங்கள் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லா பலன் தரும். வீண் பிரச்சனைகளோ வீண் விவாதங்களோ தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் உள்ளவங்க கூட ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். திடீர்னு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பல போட்டிகள் இருக்கும். இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி ஆறாவது ராசியான கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. தொழில் ரீதியாக வெளியூர் போகிறதுக்கோ வெளியூர் நபர்கள் மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா சின்னதாக மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி இல்லாமையும் நிம்மதி இல்லாமையும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் தெரியும். தொழிலில் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனாலும் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்க முடியும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது.
அடுத்த ராசி விருச்சிக ராசி. இன்றைக்கி பர பண வரவு சுமாராக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்னதாக சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சமாக மந்தம் நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு உண்டான லாபம் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு புது தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட்டாளிகளோட ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி சுயமாக உங்களோட சுப காரியங்களுக்கோ சுய காரியங்களுக்கோ முயற்சிகள் இன்றைக்கி வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். அடுத்த ராசி மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடங்க உடன் பிறந்தவங்க மூலிமா குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். தொழில் ரீதியாக எடுக்கிற முயற்சிகளில் சின்னதாக இடையூறுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். பயணங்கள் வந்து உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரும். அடுத்த ராசி கும்பராசி. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நிலை இருக்கும். கொஞ்சம் மனசு வேதனைப்பட வேண்டாம். இன்றைக்கி வந்து சில பயணங்கள் இருக்குது, அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கொடுத்த கடன் இன்றைக்கி வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இருந்த பண பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் தேக்க நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.